அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு சின்னதாக என் மனசில் பட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். நான் ஷேர் பண்ணுற விஷயம் எதாவது தப்பாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க, ஓகேங்களா? என்னென்னா வந்து இப்போ வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறாங்க, இல்லை என் லைவ்லையும் சரி, நிறைய பேருக்கு இன்னும் மேரேஜ் ஆகாமல் இருக்குது, ஓகேங்களா? இந்த மேரேஜ் ஆகலை ஆகலை ஆகலைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களே தவிர அதுக்குண்டான ஸ்டெப்பு என்னான்ட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது, நாற்பது வயசு ஆகுது, ஆனால் மேரேஜ் ஆகலைன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஃபுல் செட்டில்டு, ஓகேங்களா? இத்தனை வயசு ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகலைன்னு ஃபீல் பண்ணுறாங்களே, அவங்க ஏன் போயிட்டு ஒரு அனாதை இல்லம் இருக்குங்களா, அங்கே போயிட்டு ஒரு பொண்ணு எடுத்து மேரேஜ் பண்ணிக்கூடாது? இல்லை லைஃப்பில் இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களே, லைஃப்பில் வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி ஒன்று ஹஸ்பண்ட் போயிருக்கலாம், இன்னொன்று ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிருப்பாங்க, ஓகேங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் ஒருத்தவங்களை நம்பி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு லைஃப் கொடுத்தா நல்லா வாழ்க்கை நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குங்கள. எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு பொண்ணு கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக சொல்கிறேன். வந்து இந்தமாரி பண்ணால் அவங்களுக்கும் அந்த பொண்ணு வந்து அப்படியே அவங்கள வரமாக தாங்கி வரப்பிரசாதம் நமக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குன்ட்டு ஒரு ந நன்றி விசுவாசமாக லாஸ்ட் வரைக்கும் இருப்பாங்கல்ல. அந்தமாரி அந்தமாரி பண்ணலாம்ல, ஏன் அந்த மாரிலாம் யோசிக்க மாட்றாங்க? பொண்ணு கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு ஏஜ் பார் ஆயிடுச்சு, இருக்கிறது ஒரு லைஃபு, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு நல்ல நல்ல பொண்ணு தான் நமக்கு நம்ம கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் பொண்ணு வேணும் அப்படின்ட்டு நினைக்கிறதால தான் உங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. எந்த பொண்ணாக இருந்தாலும் ஓகே நமக்கு அப்படின்ட்டு ஒரு தாழ்மையான குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு எடுத்தாலும் பொண்ணு தாங்க, ஓகேங்களா? ஒரு ஹாஸ்டல்லேருந்து பொண்ணு எடுத்தாலும் பொண்ணு தாங்க. லைஃப்பில் இழந்து போய் நமக்கு ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசை அவங்களுக்கு, பட் நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கம் தவிப்பில் ஒரு ஒரு சில பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்ல. ஏன் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க? இது எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சுங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. என் மனசில் ஒரு விஷயம் தோணிகிட்டே இருந்துச்சு, அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். அந்த மாரி பண்ணலாம்ல நீங்கள் சொல்லணும்னு தோணுச்சு, ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. பாய்.